நீங்கள் செய்கிற போலியும் இந்த மாதிரி உப்பி வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி சாஃப்டாக வரணுமா? இதுக்கு ஒரு சில டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், வீட்லேயே ஈஸியாக சாஃப்டாக போலி செய்யலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 2 கப் மைதா, 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான டோவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விட்டுட்டு இதை ஒரு 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் போலி தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். குக்கரில் 1 மணி நேரம் ஊற வச்ச கடலை பருப்பை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு 3 விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ஆறுன பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் 1.5 கப் வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் அரைச்ச கடலை பருப்பு, கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்து நல்லா கிளறிட்டே வாங்க. கொஞ்ச நேரத்துல இது நல்லா திக்காயிடும். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த அளவுக்கு திக்கானதும் ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ மாவும் சூப்பராக சாஃப்டாக ஊறிடுச்சு. இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு இதையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பட்டர் ஷீட் இல்லைன்னா வாழை இலை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு உருண்டையை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்குள்ள ஸ்டஃபிங்கை வச்சுட்டு மாவால எல்லா சைடையும் சீல் பண்ணிக்கோங்க.
இதை ஒரு பட்டர் ஷீட் மேலே வச்சு இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் வச்சு ஜென்டிலாக தட்டுங்க. தவாவை நல்லா ஹீட் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் தட்டி வச்சிருக்கிற போலி சேர்த்து ரெண்டு சைடும் நெய் தடவி சுட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான போலி ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.